எல்லாருக்கும் வணக்கம் கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேல உங்க மண்ணுக்காக போராடிட்டு இருக்கீங்க உங்க போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேசுனது நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு உங்க எல்லாரும் கூட நான் நிப்பேன் தொடர்ந்து நிப்பேன் சொல்லணும்னு தோணுச்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி தான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான்